வந்து விஜய் மட்டுமே வந்து ஒரு மெயின் டார்கெட்டா வச்சுமோ ஒரு மையப்புள்ளி மாதிரி ஒரு புள்ளியா வச்சு அவர் கோலம் வந்து இந்த பக்கம் போவாரா இவங்க கூட கூட்டணி அப்படி அப்படின்னு வந்து போயிட்டு இருக்கு இதுக்கு வந்து ஒரு முடிவு அப்படின்றது வந்து இந்த தேர்தல்ல வந்து தெரிஞ்சிடும் எல்லாருமே வந்து எது எதிர்பார்த்துட்டு இருக்காங்க சோ இப்ப வந்து யார் கூட விஜய் வந்து கூட்டணியில சேருவாரு விஜய் அரசியலுக்கு வந்தது யாருக்கு சாதகமா இருக்கும்னு நினைக்கிறேன் சேர மாட்டாரு விஜய் ரொம்ப தெளிவா சொல்றாருல்ல என் கூட தான் கூட்டணி தவிர நான் யார் கூட போய் கூட்டணி வச்சுக்க மாட்டேன் அதனால உங்களுடைய கேள்வி பாத்தீங்கன்னா விஜய் போயிட்டு இன்னொருத்தர் கூட சேர மாதிரி அப்படிலாம் இல்ல விஜய் பாத்தீங்கன்னா அவரோட என் கூட வந்து கூட்டணி சேருங்க நான் வந்து ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு தரேன் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு விஜய் சொல்றாரு சோ அது வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சி எந்த கட்சியை சார்ந்தவர்கள் சேர்வார்கள் சொல்லிட்டு இதுவரைக்கும் வந்து யாரும் முடிவு எடுக்கல இனிமேல் அது வந்து எப்படி வரன்றது வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் ஆனால் இப்ப விஜய் அரசியல் களம் அப்படின்னு நீங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து மக்கள் கூட்டம் மக்கள் செல்வாக்கு இருக்கிறது அதுல வந்து எந்த மாற்றமும் இல்ல நான் தொடர்ந்து முதலாளா ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்றேன் விஜய் அவர்களுக்கு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வரன்னு சொல்லிட்டு அது நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்ன வந்து கேலி கண்டலா பேசினாங்க என்னங்க முஸ்லித்துக்கு பேசுறீங்க எப்படிங்க வர முடியும்னு சொன்னாங்க அப்ப கூட அதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தேன் நானு அதாவது எக்ஸிட் போல் ஒண்ணு இருக்கு என்ட்ரி போல் ஒண்ணு இருக்கு சோ நான் சொல்றது என்ட்ரி போல் அந்த என்ட்ரி போன் பார்க்கும் போது யார் யாரு ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் வந்து விஜய்க்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்வே நடத்தி பாருங்க அந்த சர்வே பேஸ்ல வந்து விஜய் அவர்களுக்கு பதினஞ்சு

முடியாது ஒரு முதலமைச்சர் ஆக வேண்டும் பாத்தீங்கன்னா அந்த கட்சிக்கு வாங்கக்கூடிய சதவீதம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் அந்த ஸ்லாப் சொல்றேன் இது அப்படியே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க கரெக்டா இருக்கும் இப்போ பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சுல இருபது அதிகபட்சம் வச்சீங்கன்னா ஒரு இருபது சதவீதம் அப்போ சீமான் அவருடைய வாக்கு சீமான் அவர் தனியா நிற்கிறாரு அவருடைய வாக்கு நிச்சயமாக கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு சதவீதம் வாங்கினாரு இந்த முறை பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்து சதவீதம் வாங்குவாரு அவரு அதுல எந்த மாற்றமும் இல்ல அப்ப அந்த பத்து சதவீதம் வரும்போதோ விஜய் அவர்கள் இருக்கக்கூடிய இருபது சதவீதமும் சீமான் அவர்கள் பத்து சதவீதம் சேர்ந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா முப்பது சதவீதம் வாக்குகள் அப்ப மீதம் எவ்வளவு உள்ளது சொல்லுங்க எவ்வளவு இருக்கு எழுபது சதவீதம் வாக்கு இருக்குது அப்ப அந்த செவன்டி பெர்சென்ட் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி திமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் மதிமுக விடுதலை சிறுத்தைகள் மற்ற இதர கட்சிகளா இருக்கு ஒரு பத்து பதினஞ்சு கட்சி இருக்கு அவங்களுடைய கூட்டணி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி அதிமுக பாஜக இது போன்ற பல கட்சிகள் அதுல இருக்கு ஒரு பத்து கட்சி இருக்கு நினைச்சீங்கன்னா சோ இந்த கூட்டணி இந்த கூட்டணியில யாருக்கு மெஜாரிட்டி வரும்னு பாத்தீங்கன்னா இப்ப ஸ்டாண்டர்டா பாத்தீங்கன்னா திமுக தான் வந்து பலமாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கும் தொடர்ந்து அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக இருந்தது நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் கடந்த முறையான சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் இந்த கூட்டணி தொடர்ச்சியாக இருக்கிறது பொழுது எப்படி பார்த்தாலும் திமுக நீங்க எனக்கு வந்து ஓட்டே போடாதீங்க மக்கள் கிட்ட சொன்னா கூட அந்த திமுக ஓட்டு போடக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சு சதவீதம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் அதாவது திமுகவின் வெறி கொண்டவர்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன் அமைச்சராகிய ஸ்டாலினே அவர்களே நீங்க ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னா கூட அந்த மக்கள் போடக்கூடிய வாக்கு சதவீதம் இருபத்தி அஞ்சு சதவீதம் அப்போ அந்த இருபத்தி ஐந்து சதவீதம் திமுக மட்டுமே இருக்கிறது அப்ப இதர கட்சிகளான காங்கிரஸ் இருக்கிறது கம்யூனிஸ்ட் இருக்கிறது மதிமுக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் மற்ற சில கட்சிகள் சில அமைப்புகள் எல்லாமே இருக்கிறது இவர்களுடைய நீங்க அப்படியே வாக்கு சதவீதம் அப்படியே நீங்க கொஞ்சம் எடுத்துன்னு போனீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் வாக்கு குறைஞ்சபட்சம் நான் சொல்றது வந்து அடிமட்ட இதை சொல்றேன் இருபத்தஞ்சு ஒரு பத்து போட்டா கூட ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் யாருக்கு வரும் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி இந்த கணக்கு நான் சொல்லுவது பாத்தீங்கன்னா அடிமட்டமான கணக்கு அதாவது நான் வந்து பூஸ்ட் பண்ணி பேசல இன்னைக்கு ஒரு கட்சி எவ்வளவு வாங்கும் அப்படின்னு சொல்றதை சொல்லும்போது அப்ப இந்த கூட்டணி கட்சிகள் மொத்தமா சேர்த்து ஒரு முப்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் செய்ய அப்ப மீத எவ்வளவு இருக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கு அந்த முப்பத்தஞ்சு சதவீதம் அதிமுக கூட்டணி வச்சிங்க அதிமுக பாஜக அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேசிய முன்ன விஜயகாந்த் கட்சி இருக்கிறாங்க அப்புறம் நிறைய கட்சிகள் இதெல்லாம் கட்சி நிறைய இருக்கிறாங்க ஆமாம் பாமக்க எல்லாமே இருக்கா பாமக்கா கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு சோ இதெல்லாம் வந்து குழப்பத்தில் தான் போகுது அதிமுகம் குழப்பத்தில் போகுது இந்த குழப்பமானால் அப்படியே போகும்பொழுது அது அதிமுகன்னு பார்க்கும்போது இண்டிவிஜுவல் இன்றைக்கி இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் கப்பாசிட்டி நான் எப்படி திமுக இருபத்தஞ்சி சதவீதம் வரேன்னு சொன்னனோ அதே அதே போல ஒரு இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி இண்டிவிஜுவல் ஓட் பேக்கிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிமுகவுக்கு ஏன்னா எம்ஜிஆர் பாஜக காலத்திலும் சரி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் காலத்திலும் சரி அவர்கள் வாங்கக்கூடிய வாக்கு சதவீதம் தொடர்ந்து இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் அப்படியே வருவாங்க தொடர்ந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏன்னா அந்த கட்சி பிளவுபட்டு ஆளாளுக்கு தனித்தனியாக பிரிந்து போகும் பொழுது இன்றைய சூழ்நிலையில் பாத்தீங்கன்னா ஒரு இருபது வந்து அதிமுகவுக்கு வந்து நிச்சயமாக வரும் ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் அவரை பார்க்கும் பொழுது அவர் போகக்கூடிய செல்லக்கூடிய இடத்துல வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று அவர் போகக்கூடிய பிரச்சார கூடங்கள்லாம் பார்க்கும் பொழுது நல்லாவே இருக்கு அவருக்கு வாய்ஸ் நல்லா இருக்கு சோ அதுல வந்து எந்த மாற்றம் இல்லை இருபது நிச்சயமாக இவருக்கு வருவார்கள் அப்போது அப்ப பாத்தீங்கன்னா அப்ப பாஜக இருக்கிறாங்க மற்ற கட்சிகள் எல்லாம் இருக்கிறாங்க அந்த மற்ற கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சி போது அதுல ஒரு பிளவு இருக்கு இப்போ விஜயகாந்த் அவருடைய கட்சின்னு பார்த்தா அவங்க சரியான உணவு முடிவு எடுக்கல மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாம் சிறு சிறு கட்சிகள் தான் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு பெர்சென்ட் கூட அந்த அளவு ஒரு பெர்சன்ட் அப்படின்றது அதிகம் அப்போ பாஜக ஓட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் நீங்க வச்சுட்டா கூட மற்ற கட்சிகள் பார்க்கும்போது வராது ஒரு முப்பது சதவீதம் வந்து அதிமுக கூட்டணிக்கு நிச்சயமாக வரும் அப்போ நான் சொன்னது போல

இப்ப இந்த அஞ்சு பேர்செண்ட் யாருக்கு ஓட்டு போடுவாங்க

அவரு ஒரு கட்சி வரும்போதோ நம்ம கட்சியை டெவலப் பண்ணும் போது ஆளும் கட்சியை தான் எதிர்த்து நம்ம பண்ண முடியுமே தவிர எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடியவர்களை வந்து நம்ம எதிர்த்து பண்ணா கட்சியை வளர்க்க முடியாது சோ அவருடைய ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஸ்டாண்ட் ஆனா அவருக்கு வந்து வாக்கு சதவீதம் இவ்வளவுதான் வரும் அதுக்கப்புறம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை அவர் முதல் ஆக ஆலோசிக்காருங்க திமுகவுக்கு வெரியர்கள் நான் ஸ்டாலினே வந்து ஓட்டு போட வேணாம்னு சொன்னா கூட போடுவாங்க அவ்வளவு வெரியர்கள் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான விஜய்க்கும் நிறைய பேர் இருக்காங்களே அவ்வளவுதான் ஜெய் விஜய் கூட அவ்வளவுதான் வாக்கு சதவீதம் வரும் அது அவ்வளவுதான் வரும் அதுக்கு மேல நான் வராது நான் அதிகப்படி சொல்றேன் அதுக்கு மேல வர எல்லா கட்சியிலும் இளைஞர்கள் இருப்பாங்க எல்லா கட்சியிலும் மாணவர்கள் இருப்பாங்க எல்லா கட்சியிலும் பெண்கள் இருப்பாங்க எல்லா கட்சியிலும் சிறுபான்மை இருப்பாங்க கிறிஸ்துவர் முஸ்லீம் எல்லா கட்சியிலும் பிரிஞ்சு படி இருப்பார்கள் எல்லா ஓட்டுமே விஜய்க்கு தான் போகும் சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது ஒரு குறிப்பிட்ட அளவு சொல்ல முடியும் மாற்றத்தை எதிர்பார்க்கணும்னு நினைச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும் மாற்றத்தை எதிர்பார்த்தா கூட இந்த அளவுக்கு விஜயால தனிப்பட்ட முறையில முதலமைச்சர் ஆக முடியாது முடிய முடியாது நிச்சயமாக முடியாது ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது தனிச்சையாக நின்னாங்கன்னா விஜயால ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது கூட்டணி அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த எந்த கட்சி கூட்டணி சேர்ந்து து அப்புறம் அதை பேஸ் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் பேசலாம் நம்ம